அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுக கூட்டணிக்குள் இணை என்டிஏ கூட்டணிக்குள் ops டிடிவி தினகரன் வரக்கூடாது. eps அமித்ஷா ops டிடிவி தினகரனோடு பேசி என்டிஏ கூட்டணிக்கு அழைக்கும் அமித்ஷா. என்டிஏ கூட்டணியில் மிகப்பெரிய குழப்பம் நீடித்து வருகிறது. எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவிற்குள் ops டிடிவி தினகரன் சசிகலாவை இணைக்க மாட்டேன், அதேபோன்று அவர்கள் என்டிஏ கூட்டணிக்கும் வரக்கூடாது என்பதில் பிடிவாதமாக இருந்து வருகிறார். அதே சமயத்தில் அமித்ஷா அவர்களோ எடப்பாடி பழனிச்சாமி என்ன திமுக வெற்றி பெற வேண்டும் என கருதுகிறாரா என்ன, இவர் ஏற்கனவே அதிமுகவை ஒருங்கிணைக்காமல் விட்டதால் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓரு சட்டமன்ற தேர்தலில் நாம் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தோம். அதன் பின்பு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலும் படுவீழ்ச்சியை சந்தித்தோம். அதே நிலைதான் வரும் தேர்தலிலும் தொடரும். இவர் அதிமுகவை ஒருங்கிணைக்கவில்லை என்றால் பீகார் தேர்தலை பார்த்தீர்களா? அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைத்ததன் விளைவாக இருநூறுக்கும் அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்று பீகாரில் எதிர்க்கட்சியே இல்லாத நிலையை உருவாக்கினோம். அதுபோன்று ஒரு பிரமாண்ட கூட்டணியை உருவாக்கினால் மட்டுமே திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும். அதனை விட்டு வேண்டுமென்றே நீங்கள் உங்களது வரட்டு பிடிவாதத்தால் கட்சியை அழித்து திமுகவை வெற்றி பெற நினைக்கின்றீர்கள். இதுபோன்று செய்து கொண்டிருந்தால் இந்த கூட்டணி சரிப்பட்டு வராது. அதிமுகவை நீங்கள் ஒருங்கிணைக்கவில்லை என்றால் நானே ஒருங்கிணைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என எடப்பாடி பழனிசாமியிடம் கடுமையாக பேசியதாக சொல்லப்படுகிறது. மேலும் பாஜகவின் முக்கிய தலைவர் ஆர் எஸ் எஸ் தலைவர் ஒருவர் எடப்பாடி பழனிசாமியோடு இது குறித்து அமித்ஷாவின் திட்டத்தை அறிவித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. அதன் பின்புதான் எடப்பாடி பழனிசாமி அப்படியென்றால் எங்கள் கூட்டணிக்கு வந்து கொள்ளட்டும், ஆனால் இரட்டை இலை சின்னத்தை வழங்க மாட்டோம், அவர்கள் தனி சின்னத்தில் போட்டியிட்டுக் கொள்ளலாம் என அறிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் ஓபிஎஸோடு பேசிய அமித்ஷா அவர்கள், தற்பொழுது நீங்கள் கூட்டணி குறித்தோ அல்லது தேர்தலில் போட்டியிடுவது குறித்தோ எது பற்றியும் யாரிடமும் விளக்கம் அளிக்க தேவையில்லை. நீங்கள் அமைதியாக இருந்து வாருங்கள். உங்களது அணிக்கு பத்து தொகுதிகளை ஒதுக்கி தருகிறோம், அதில் நீங்கள் போட்டியிட்டுக் கொள்ளலாம். சின்னம் எது என்பது குறித்து இறுதியில் முடிவு செய்து கொள்ளலாம். தற்பொழுது அதிமுக வலிமை பெற வேண்டும், நமது கூட்டணி வெற்றி பெற வேண்டும், திமுக மீண்டும் வெற்றி பெற்றுவிடக் கூடாது. இது மட்டுமே நமது அனைவரினுடைய ஒத்த கருத்தாக இருக்க வேண்டும். அதை தவிர்த்து வேறு எதையும் பேச வேண்டாம் என அமித்ஷா கேட்டுக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதேபோன்று அமமுகவின் பொதுச் செயலாளரான டிடிவி தினகரனிடமும் அமித்ஷா பேசியதாக சொல்லப்படுகிறது. அமித்ஷா தற்பொழுது அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டோம், அது நிறைவேறவில்லை. அதே சமயத்தில் நீங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், உங்களுக்கு பத்து தொகுதிகளை வழங்குகிறோம் என அமித்ஷா பேசிய போது டிடிவி தினகரன் அவர்களோ, நீங்கள் கூறுவதை நாங்கள் ஏற்கிறோம், அதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் நான் திட்டவட்டமாக இந்த கூட்டணிக்கு வரமாட்டேன். தென் தமிழகத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான மனநிலை மக்களிடம் அதிகமாக உள்ளது. முக்குலத்தோர் சமுதாய மக்கள் யாருமே எங்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால்.
அதனை கருத்தில் கொண்டுதான் நாங்கள் இதை திட்டவட்டமாக எதிர்த்து வருகிறோம். மக்கள் மனதில் என்ன உள்ளது என்பது எங்களுக்கு தெரியும். எடப்பாடி பழனிசாமியை நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிப்பதாக இருந்தால் எங்களை வெளியேற்றி விடுங்கள், நாங்கள் ஏற்கனவே வெளியேறிவிட்டோம், வேறு கூட்டணிக்கு சென்று விடுவோம் என அறிவித்திருந்ததாக கூறப்படுகிறது. அதற்கு அமித்ஷா அவர்கள், நீங்கள் தற்பொழுது அது குறித்து எதையும் பேச வேண்டாம், அவசர முடிவையும் எதையும் எடுக்க வேண்டாம், நீங்கள் கூட்டணிக்கு வாருங்கள், வெற்றி பெற்ற பின்பு முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை அறிவித்துக் கொள்ளலாம். தற்பொழுது நமக்குள் தற்பொழுது நமக்குள் பிரச்சனை வேண்டாம். நாம் அடித்து கொண்டிருப்பதால் தான் திமுக இலகுவாக பத்து தேர்தல்களில் வெற்றி பெற்றுவிட்டது. பீகார் தேர்தலை பார்த்தீர்களா? அதில் நாம் எப்படிப்பட்ட வெற்றியை குவித்தோம் என்று. திமுகவின் வெற்றியை தடுக்க வேண்டும் என்றால் முதலில் அதிமுக ஒன்றுபட வேண்டும். ஆனால் அதற்கு எடப்பாடி பழனிச்சாமி முட்டுக்கட்டை போட்டு வருகிறார். எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வரத்தான் நாங்கள் தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். முதலில் நீங்கள் எங்களோடு கூட்டணிக்கு வாருங்கள். கூட்டணி உறுதியான பின்பு, நாம் வெற்றி பெற்ற பின்பு முதலமைச்சர் வேட்பாளர் யார் என்பதை அறிவித்துக் கொள்ளலாம். மேலும் சசிகலாவும் நம்மோடு கூட்டணிக்கு வரட்டும், அவருக்கும் இரண்டு தொகுதிகளை ஒதுக்கி தருவோம் என அமித்ஷா பேசியிருப்பதாக கூறப்படுகிறது. இதன் பின்புதான் அமமுகவின் பொதுச் செயலாளரான டிடிவி தினகரன் ஒப்புக்கொண்டதாக சொல்லப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிச்சாமி ஒப்புக்கொண்டால் இரட்டை இலை சின்னத்தில் இவர்கள் போட்டியிடுவார்கள், அப்படி இல்லை என்றால் தனி சின்னத்தில் போட்டியிடுவார்கள். நன்றி.